Main 7 get in.
எங்களுக்கு ஒத்துழைப்புகள் கொடுத்த இரண்டு அணி வீரர்களுக்கும் எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாணய சுழற்சிக்கான நேரம். டாஸ் வின் பை களக்காடு அணியினர். Choice and
கீழே வேணா குனி பைப்ல வேற நல்லி நல்லி இருக்கு அங்க.
court. Main 7 get in. Main 7 get in. Main 7 உள்ள வந்துருங்க. ஆட்டம் ஆரம்பிக்க
PK brothers Valliyur versus Dohnavur.
Main 7 Kalakkad versus Savalaikkarankulam. இரு அணிகளும் ஒரு
Raid for Savalaikkarankulam. Kalakkad அணியின் கோட்டைக்குள் சவலைக்காரன்குளம் அணியின் வீரர் வெற்றி புள்ளிகளை பெறுவாரா?
Savalaikkarankulam கோட்டைக்குள் களக்காடு வீரர் ஜெர்சி நம்பர் 2 வெற்றி புள்ளிகளை தட்டுவாரா?
அருமையான ஒரு முயற்சி இருந்தது, வெற்றி புள்ளிக்கான முயற்சி.
இதற்கு அடுத்த ஆட்டமாக இதோ அருமையான பிடி, முதல் வெற்றி புள்ளியை துவங்கிவிட்டது சவலைக்காரன்குளம். அதற்கு அடுத்த ஆட்டமாக PK brothers Valliyur versus Dohnavur Thomas Walker.
Captain one man control. Savalaikkarankulam அணியினர் ஒன் மேன் கண்ட்ரோல் பண்ணுங்க டீமை. செயின்
தேர்ட் ரைட் பார் சவலைக்காரன்குளம்.
வெற்றி புள்ளியினை எடுக்க வேண்டும் அல்லது வெற்றி புள்ளியினை கொடுக்க வேண்டும். அருமையான பிடி.
அருமையான டேஸ்.
1 பாயிண்ட் ஃபார் களக்காடு அணியினர். Raid for Kalakkad, jersey number 2.
இந்த ஆட்டத்தினை தொடர்ந்து இதோ அருமையான ஓட்டு சவலைக்காரன்குளம்.
அருமையான பிடி, அருமையான பிடி. தம்பி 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 சவலைக்காரன்குளம் தம்பி தெரியல.
சவலைக்காரன்குளம் தங்களது வெற்றியை கர ஓசங்களில் காட்டவும்.
தம்பி சேனு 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 கலத்திக்க.
இதற்கு அடுத்த ஆட்டமாக Thomas Walker Dohnavur PK brothers Valliyur.
ஆட்டம் 2 வெற்றி புள்ளிகள்.
ரெண்டு ரெண்டு தான், ரெண்டு.
2 வெற்றி புள்ளி களக்காடு அணியினருக்காக.
ஒன்லி தோபா.
2 வெற்றி புள்ளி.
Savalaikarankulam அணியினருக்காக ஜெர்சி நம்பர் 10 வெற்றி புள்ளிகளை பெறுவாரா பார்ப்போம். ஒரு அருமையான நேர்த்தியான ஆட்டம். வெற்றி புள்ளிக்கான முயற்சி. ஓ, ஒரு வெற்றி புள்ளி,
அருமையான வெற்றி புள்ளி
அருமையான வெற்றி புள்ளி, அருமையான வெற்றி புள்ளி.
ஒரு வெற்றி புள்ளி.
சவலைக்காரன் குளம். இதற்கு அடுத்த ஆட்டமாக PK brothers Valliyur, Dohnavur Thomas Walker. அதற்கு அடுத்த ஆட்டமாக
களக்காடு அணி வீரர்கள் 5 வெற்றி புள்ளிகளும் எதிர்த்தாடிய சவலைக்காரன்குளம் அணி வீரர்கள் 3 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
புலவன் குடியிருப்பு விசஸ் புதுகுளம் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
களக்காடு அணி வீரர்கள் 5 வெற்றி புள்ளியும் சவலைக்காரன்குளம் அணி வீரர்கள் 3 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி.
Only 1 point.
Side change, side change, off time.
Side change. Kalakkad அணி வீரர்கள் 6 வெற்றி புள்ளியும் அதை எதிர்த்தாடிய சவலைக்காரன் அணி வீரர்கள் 3 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் Savalaikarankulam versus Kalakkad
Raid for Kalakkad.
Team ready.
போட்டியை தொடர்ந்து PK brothers Valliyur, Dohnavur Thomas Walker தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Super ட்ராக்கிற்கான வாய்ப்பு. அண்ணா கொஞ்சம் உட்கார்ந்துருங்கண்ணா. அண்ணா அவுட்டான வீரர்கள் கொஞ்சம் உட்கார்ந்துருங்க, கொஞ்சம் உட்கார்ந்துருங்கண்ணா. அருமையான ஆட்டம். வெற்றி புள்ளிக்கான வாய்ப்பு இருந்தது. சிறந்த முறையில் இரு வீரர்களும் ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
புலவன் குடியிருப்பு விசஸ் புதுகுளம்.
வெற்றி
அதற்கு அடுத்த ஆட்டமாக புலவன் குடியிருப்பு விசஸ் புதுக்குளம். அதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி விசஸ் காமராஜ் நகர் தங்களது அணியினரை தயார் நிலை வைத்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
களக்காடு அணியினருக்காக ஜெர்சி நம்பர் 7 ஒரு ஆட்டம். சூப்பர் ட்ராக்கிற்கான வாய்ப்பு. அருமையான ஜம்ப். ஒரு வெற்றி புள்ளி களக்காடு அணியினருக்கு.
ஒரு நேர்த்தியான ஆட்டம் சவலைக்காரன் குளம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி களக்காடு அணி வீரர்களுக்கு.
Time out for Kalakkadu.
Kalakkad அணி வீரர்கள் 7 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடிய சவலைக்காரன் அணி வீரர்கள் 3 வெற்றி புள்ளி.
Team ready, team ready.
இதற்கு அடுத்த ஆட்டமாக PK brothers Valliyur, Dohnavur Thomas Walker.
களக்காடு அணி வீரர்கள் 8 வெற்றி புள்ளிகளும் எதிர்த்தாடிய சவலைக்காரன் அணி வீரர்கள் 13 வெற்றி புள்ளி 3 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
ஜெர்சி நம்பர் 9 நடுவரின் தீர்ப்பு இறுதியானது.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது, அதுவே உறுதியானது.
களக்காடு அணி வீரர்கள் 11 வெற்றி புள்ளிகளையும் எதிர்த்தாடிய சவலைக்காரன் அணி வீரர்கள் 3 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர். அருமையான டேக்கன். மேலும் ஒரு வெற்றி புள்ளி சவலைக்காரன்குளம்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக
கடைசி 2 நிமிட ஆட்டம் மட்டுமே.
PK Brothers Valliyur, Dohnavur Thomas Walker உடனடியாக ஆடுகளத்துக்கு முன் வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். PK Brothers Valliyur,
ஆட்டம். என்னப்பா எல்லாம் வெளியே போயிட்டீங்க, என்ன ஆச்சு? அதான் சரி.
Savalaikarankulam
Kalakkad
versus Savalaikarankulam.
Kalakkad அணியினர். அப்பா நடுவர் வந்து பாயிண்ட் கொடுப்பார். நடுவர் விதிகளை வழங்குவார்.
Savalaikarankulam team captain one man control.
Kalakkad 2 points, Savalaikarankulam 1 point. Kalakkadu 2 point, Savalaikarankulam 1 point.
Kalakkad அணி வீரர்களுக்கு 3 Point, சவலைக்காரன் அணி வீரர்களுக்கு 1 பாயிண்ட். சவலைக்காரன் அணி வீரர்கள் பாயிண்டோ 4 5.
பரத்து அந்த டேப்பை என்னன்னு பாரு, தூக்கி விடுங்கப்பா. இதற்கு அடுத்த ஆட்டமாக என்ன மேட்ச் முடிஞ்சிட்டு PK Brothers Valliyur versus Dohnavur Thomas Walker.
பிடிச்ச உடனே விட்டுருங்களா?
இதோ மேட்ச் முடிஞ்சிட்டு.
ஆட்டம் நிறைவடைந்து விட்டது.
களக்காடு அணி வீரர்கள் பாயிண்டோ 15, சவலைக்காரன் அணி வீரர் பாயிண்டோ 6.
இரண்டு அணி வீரர்களுக்கும் எங்கள் வாழ்த்துக்கள்.